இப்போ என்ன எல்லாரும் இப்போ இதில் கதைச்ச விஷயத்தை நான் பார்க்க வந்திருக்கிறவைக்கு பரணி போடுறதாகத்தான் கூட எனக்கு தெரிய தெரியுது. ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு நடந்ததுகள் நடக்க போகிறதுகளை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து என்னுடைய கலை உலக வாழ்க்கையை நாங்கள் நிறைய பழி வாங்கப்பட்டார்கள். உதாரணத்துக்கு பண்டாரவன்னியன் நாடகம் படமாக்குறதுக்கு உரிய அனுமதி மாகாண சபை வழங்கி அந்த படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு எல்லா ஆயத்தங்களும் வேதவனம் செய்து கொண்டிருக்கீங்கள்ல, யாழ்ப்பாணத்திலிருந்து ஒருவர் மாகாண சபையால் வந்து உன்னுடைய படம் பிறகு செய்யலாம், நீ இந்த ஆவணப்படத்துக்கு எனக்கு சமூக ஒத்துழைப்பு தான்னு சொல்லி என்னையும் கூப்பிட்டு இவரையும் கூப்பிட்டு கதைச்சு அந்த படம் படம் ஆவணப்பாக்கப்பட்டது. அதால் பிறகு மாகாண இவர் கதைக்க சொல்லியாரு, உங்களுக்கு படப்பிடிப்பு இல்லை, அது படம் செய்தார். இவருடைய படப்பிடிப்பு அந்த அவருடைய அவர் தயாரித்த அந்த அத்தனை ஆவணங்களும் எல்லாம் தூக்கி எறியப்பட்டது. நான் அப்பா சொன்னான் இவருக்கு, இந்த படம் உனக்கு ஆவணப்படத்துக்கு நீ ஓ பண்ற, உனக்கு படப்பிடிப்பு உனக்கு இந்த படம் நடக்காது. இவர் சொல்ல சொல்ல இவர் இல்லை அவர் செய்வார் என்று சொல்லி எங்களுக்கு இப்படி பழிவாங்கப்பட்டாங்க. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாங்கள் நிறைய தெருக்கூத்துக்கள், இசை நிகழ்வுகள், இசை நாடகங்கள் யுத்த காலங்களை செய்து நாங்கள் யாழ்ப்பாணத்து இசை இசைக்கச்சேரிகளும் யாழ்ப்பாணத்து நாடகங்களும் தான் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிரபலமான பாடகர்கள் முல்லை சகோதரி போன்ற பிரபலமான பாடகர்கள், குட்டிக்கண்ணன் போன்ற ராஜேந்திரன் போன்ற பாடகர்கள் எல்லாம் இங்கே இருக்க ஒருவரை கூட அங்கே இணைக்கப்படவில்லை. அது எங்களுக்கு மிக ம மனம் வேதனையாக இருந்தது. எங்களுடைய தெருக்கூத்துகள் நிறைய எங்களோட இருந்தது. நான் இருபது தெருக்கூத்துக்கு மேலே நான் செய்தேன். ஆறாயிரம் மேடைக்கு மேலே சந்திச்சினான். எங்களுடைய நாடகங்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போக இரண்டாவது அப்படி மற்றது எங்களுடைய திரும்ப நாங்கள் எங்களுடைய சிறுவர்களுக்கு ஒரு பண்டாரவன்னியன் நாட்டுக்கூத்து தயாரித்து அவர்களுக்கு நாங்கள் பாஸ்போர்ட் எடுத்து எல்லா ஒழுங்குகளும் நடந்து கொண்டு கேட்க கடைசி கட்டத்தில் எங்களோட தெருக்கூத்தையும் எங்களோட பண்டார நாட்டுக்கூத்தையும் நிப்பாட்டப்பட்டது. ஆகவே இப்படியான நீங்கள் இது என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகம் தான் எனக்கு வருது. இப்போ இங்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனையோ இசை நாடகங்கள், நாட்டுக்கூத்துகள் நிறைய இருந்தது. நீங்கள் குறும்படங்களையும் திரைப்படங்களை பற்றி தான் கூட கதைக்கிறீர்கள். ஆனால் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு முல்லை மூடி கோவலன் கூத்து இருக்கு. அது இளங்கோடியுடைய சிலப்பதிகார கதைக்கும் இதுக்கு நிறைய தொண்ணூறு விதமான வேறுபாடான ஒரு கதை வந்து இந்த மாவட்டத்தில் இருக்குது. இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்கு ஆட்கள் இல்லை. திருமற கலாமன்றம் இப்போ அவர்கள் அது இந்த கூத்து முல்லைத்தீவு தான் யாழ்ப்பாணத்தில் உருவாகினது என்று சொல்லி பல்கலைக்கழகத்தில் நிறுவுவதற்கான ஒரு ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நான் சென்ற நல்லூர் நாடக திருவிழாவில் எனக்கு ரோபர்ட் சிவராக்கள் நாங்கள் எல்லாரும் அவரை கூப்பிட்டு கதைக்கு பெரிய ஆதங்கப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு அங்கே சொல்லுங்கன்னா மட்டக்களப்பில் உள்ள சிலம்பு கூறல் கதையில இருந்தால் இந்த கோவலங்கூத்து வந்தவண்டு எங்கட கூத்துக்குள்ள கை வைத்து குழப்பறதுக்கு தான் நிற்கிறேன் முடியும். உங்கள்கிட்ட போத்தம்பி இருக்குது, சங்கிலியன் நாடகங்கள் இருக்குது, அதுகளுக்கு ஆய்வு செய்யுங்க செய்யுங்க. ஏன் எங்கட முல்லத்தில் கோவலங்கூத்தை குழப்படி கூட நான் திருமண கலாமன்றத்தில் போன மாதம் பெரிய சண்டை பிடித்து தான் வந்தேன்.
அப்ப இப்படி நடந்து கொண்டு நடைமுறையினுடைய வரலாறுகளை பார்க்க இப்ப உதாரணமா பாருங்க, இப்ப நீங்கள் உங்களோட வரல உங்களோட ஆவணத்துல கூட இதுல கூட இந்த இசை நாடகங்களை ப நாட்டு கூத்துக்களை நாங்கள் மேலோங்கணும் என்ற சொல்லு கடைசியில் ஒரு வரிதான் குறிக்கப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் எத்தனை இசை நாடகங்கள் இருந்தது, இப்ப எத்தனை இசை நாடகங்கள் பதினஞ்சு இருபது வருஷங்களாக போடுறீங்க. காத்திராங்குத்து மட்டும்தான் இங்கே ஆடப்பட்டு வருது, இடை இடைக்கிட பூத்தம்பி ஆடப்பட்டு வருது. இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை இசை நாடகங்கள் இருந்தது, எத்தனை கூத்துக்கள் இருந்தது, எத்தனை வட்டக்கல்லரி கூத்துக்கள் இருந்தது. இன்றைக்கு இலங்கையில வட்டக்கல்லரி கூத்து வடமாகாணத்துல முல்லைத்தீவு மட்டும்தான் இருக்கு. இதுகளை மேலே கொண்டு வரதுக்குரிய இதுகளை நாங்கள் உலகத்துக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த செய்திகளை நாங்கள் கொண்டு போவோம். திரைப்படத்தின் மூலம் குறும்படங்கள் மூலம் செய்திகளை கொண்டு போகலாம். இன்றைக்கு இந்திய திரைப்படம் தான் எங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கியது. நாங்கள் மேலத்திய திரைப்படங்களோட நாங்கள் போட்டி போடுவோம்னு சொல்றீங்க. வெட்டுக்கொத்துகளும் கஞ்சாவும் குடுவும் வந்தது இந்திய திரைப்படங்களை பார்த்து தான். நாங்கள் அங்க ரவுடி தான் இப்ப கதாநாயகன். முந்தைய ஒரு கதாநாயகன் கொலை செய்ய அந்த கதாநாயகனை நிராகரித்து போடும் சமூகம். இன்றைக்கு பதினஞ்சு கொலை இருபது கொலை செய்கிறவர் தான் கதாநாயகன். இப்ப விஜய் என்ற ஒரு நடிகர், அவர் பதினஞ்சு இருபது கொலைக்கு உரிய ஒரு பெரிய ரவுடி. அவர் கதாநாயகனாக அவருக்கு இங்கே பால் அபிஷேகம் செய்து மாலை போட்டு இங்கே பெரிய விழா கொண்டாடுங்க. எவ்வளவு கேவலமான நிகழ்வுகள் எங்கள்கிட்ட நடந்தது. இதுகளைத்தான் முதல்ல நாங்கள் தடுப்போம். இந்த கலைஞர் பெஞ்சன் வழங்கப்படுகிறது. எனக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு கலாச்சார உத்தியோகத்தை சொன்னா பதினாலு பெஞ்சனியர்மாருக்கு அங்கே கலைஞர் விருது வழங்கப்படுகிறது. ரெண்டு அமைச்சர்மாருடைய சிபாரிசு மூலம் பேர்பட்டியல் என்னிடம் இருக்கு. ஆனால் எனக்கு கலா எனக்கு பெஞ்சன் தெரியல. நான் அங்கே போய் காட்சி இடத்துல அது உங்களை பற்றி நாங்கள் மீள மீள ஆசிரியம் பிறகு யோசிப்போம் விடுறாங்க. அங்கே போனோன்னா எங்களுக்கு பட்டு பண்பட்டு ஆன்சர்லாம் எங்களுக்கு பார்த்து சொல்லுங்க. இப்போ இது இப்படியெல்லாம் மனம் நொந்தவர்கள் நாங்கள். எனவே இது செய்யப்படுகின்ற பயணத்தை நாங்கள் இது நீங்கள் இப்போ அகில இலங்கைன்னு சொல்லி எடுக்கிறது எனக்கு பார்க்க ஒரு பொருத்தப்பாடாக வராதுன்னு நினைக்க வேண்டியதுனா, நாங்கள் கிழக்கு மாகாணத்தையும் வட மாகாணத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு பெரிய கட்டமைப்பை கொண்டிருக்கு. எங்களுக்கு பல நடைமுறை சிக்கல்கள் வரும் நினைக்கிறோம். நீங்கள் வடமாகாணத்துக்கு இந்த சங்கத்தை உருவாக்கினால் கொஞ்சம் துல்லியமாக செயற்படலாம் செயற்படும் என்றதும் என்னுடைய ஒரு கருத்து. எனவே என்னுடைய கருத்துக்கள் ஆதங்கத்தில் ஏதாவது தவறுகள் இருந்தால் உங்களை கைகோப்பி என்னை மன்னிச்சு கொண்டு எந்த கருத்துக்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய சிற்றியை முடித்துக் கொள்கிறேன்.